நவராத்திரி எப்படி வந்தது தெரியுமா? மகிஷாசுரன் என்னும் அரக்கன் ஆண்கள் கண்ணில் படாத பெண்களால் தான் தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என ஒரு வரம் வாங்கியிருந்தான். இதனால் ஆணவம் கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் வேதனைப்படுத்தி வந்தான். தேவர்கள் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரிடம் முறையிட்டார்கள். மகிஷாசுரனை அழிக்க ஆண்கள் முடியாததால் மும்மூர்த்திகள் இணைந்து ஒரு மகா சக்தியை உருவாக்கினார்கள். மூவரின் சக்தியையும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய ஒளி உருவானது. அந்த ஒளியின் வடிவில் இருந்து ஒரு பெண்ணின் வடிவமான துர்கா தேவி தோன்றினார். அந்த துர்க்கை அம்மனிடம் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரமும், சிவனின் திரிசூலமும், பிரம்மாவின் கமண்டலமும் என மொத்த சக்தியையும் துர்க்கைக்கு கொடுத்தார்கள். துர்க்கை மகிஷாசுரனை அழிக்க சென்ற போது அவன் அவரின் அழகில் மயங்கி மோகம் கொண்டான். துர்க்கையும் போரில் என்னை வென்றால் உன்னை மணந்து கொள்கிறேன் என சவால் விடுக்க அந்த நொடி இருவருக்கும் போர் நடந்தது. சுமார் 9 நாட்கள் அந்த போர் தொடர்ந்த நிலையில் 10ஆம் நாள் மகிஷாசுரனின் தலையை கொய்து இவ்வுலகை காத்தார். இதனால் மகிஷாசுரமர்த்தினி எனவும் பெயர் பெற்றார். இந்த 9 நாட்கள் போர் புரிந்ததால் தான் நாம் நவராத்திரி துர்க்கை அம்மனுக்கு கொண்டாடுகிறோம்.